Welcome to the channel Amma Samayal Arogyam. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறோம். ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை. இதுக்கு முன்னாடி வந்து ஆனி வளப்பறையில் வந்து குலதெய்வ இது, அப்புறம் எங்கள் வீட்டுக்கிட்ட அம்மன் திருவிழா எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் பண்ணிட்டோம். அதனால் வந்து இந்த வாரம் வந்து எங்களுக்கு வந்து இந்த கிருத்திகை எல்லாம் போன பிறகு இந்த வாரம் நாங்கள் கூழ் ஊற்றுறோம். யார் யார் வீட்டில் ஊற்றுறீங்க இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோம். காட்டுங்கப்பா. படையல் போடணும். இது கூழ் கரண்டி. கூழ் இது வந்து நைட்டே காய்ச்சி வச்சுட்டேன் நான். இப்போ அம்மனுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். படையல் போட்டுட்டு பூஜை பண்ண வேண்டியதுதான். அவன் வரவே இல்லைம்மா. கூழ் ஊற்றுறதுக்கு வந்து ஃபிஷ்ஷு ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது வந்து சூப்பராக கருவாட்டு குழம்பு, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், மொச்சை கொட்டை எல்லாம் போட்டு கருவாட்டு குழம்பு சூப்பராக. இது வந்து 3 இலைக்கு 3 விளக்கு வைப்போம். கொழுக்கட்டை இன்னும் வெள்ளைப்பொடி கொழுக்கட்டை தித்திப்பு. இது வந்து இன்னும் ஆயிட்டுருக்கு வச்சுருக்கோம். இது வந்து ஒயிட் ரைஸு. இது வந்து குக்கரில் மட்டன், சூப்பராக மட்டன் கிரேவி, வெங்காயம், இது வந்து முட்டை இலைக்கு. அவ்வளோதானே. முருங்கைக்கீரை மருமக பண்ணி எடுத்துகிட்டு வந்தது முருங்கைக்கீரை, தயிர். இது வந்து கத்திரிக்காவும் இது உருளைக்கிழங்கும் முருங்கைக்காவும் பொரியல். அப்புறம் வந்து பருப்பு, இலைக்கு வந்து பருப்பு ரசம். இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் கூழ் ஊற்றுறதுக்கு நாங்கள் பண்ண இது. இப்போ சாமி கும்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
Come.
சும்மா eat, play, eat, play.
You want sleep?
Others without
You want sleep? You want study? That and all where it went?
That and all went to somebody.
இப்ப என்ன தம்பியும் போய் ஜோதி பைத்தியம் ஆயிட்டாங்களா? அதான் நான் போனோம்.
ஒரு ஒருத்தரா போய் ஏய் ஏய் இரு மித்ரா கூட்டிட்டு வர போறாங்க.
இருடி, நீ இங்கே இரு மித்ரா.
வா வா, இங்க பாரு, அம்மா இங்க வா.
நம்ம கூட்டிட்டு இங்கே தான் வர போறான் அவன்.
பிச்சு கொடு.
எல்லாமே சாப்பிட்டு.
பிச்சு கொடு.
Mutton sister, fish sister, uncle chicken எதனா பண்ணிருந்தீங்களா?
இல்லைம்மா.
இல்ல இல்ல, மட்டன்.
இல்ல, எல்லாமே இருக்கு. அது ஒண்ணு விட்டுட்டேன்.
சிக்கன் ஒன்று பேப்பரை வந்தோனே பிரணவஸ்வரூபிணி கிருஷ்ணவல்லினி பிரிய முன்னாமணினி ஆதிமகமாயினி ஆனந்தவல்லினி அகிலாண்ட வல்லினி அழகாக எழுந்தருளி வந்துட்டு மகமாய் தாயே தேவி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அந்த இது தீபாயிடார் மேலே இருக்கு.